அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா anbumani ramadoss அவர்கள் paatalimakkal katchi அதிகாரப்பூர்வமாக NDAவில் பயணிப்பதாக உறுதி செஞ்சிருக்காரு. ஸோ அதிமுக, பாஜக, பாமக கூட்டணி உறுதியாக இருக்கு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில். இந்த நிலையில கொஞ்சம் டேட்டா பூர்வமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக, பாஜக, பாமக கூட்டணி எந்த அளவுக்கு சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு, கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்கு, அதுவும் வட தமிழகத்துல குறிப்பாக இந்த கூட்டணியுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் டேட்டா பூர்வமாக பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது ஒரு பத்தாண்டுகளாக அதிமுகவுடைய ஆட்சி காலம், அதனுடைய ஆன்டி இன்கம்பன்சியும் தாண்டி எழுபத்தைந்து தொகுதிகள் அதிமுக, பாஜக, பாமக கூட்டணி கிடைத்தது. ஆனா இப்பொழுது ஐந்தாண்டுகள் திமுகவுடைய இந்த காட்டாட்சிக்கு பிறகாக ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வேவ் திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த சூழல்ல பாமக, அதிமுக அந்த கெமிஸ்ட்ரி எப்படி இதுக்கு முன்னாடி நல்லா ஒர்க் அவுட் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமக எத்தகைய இம்பார்ட்டன்ட் பிளேயராக இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருங்க.
ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K at just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
திராவிட மாயை திரு சுப்பு அவர்கள் எழுதிய பல்வேறு புத்தகங்கள் சென்னை புத்தக காட்சி ஒய் எம் சி ஏ மைதானத்தில் விஜயபாரதம் ஸ்டால் எஃப் பிப்டி போரில் விற்பனைக்குள்ளது. ஆர்வமுள்ள பொதுமக்கள் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ நமக்கு இருக்கக்கூடிய அந்த தொகுதிகள் பார்த்தீங்கன்னா வட தமிழகத்துல இருக்கக்கூடிய தொகுதிகள். இதுல எல்லாத்துலயுமே பாமக, அதிமுக, பாஜக கூட்டணி எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து எடுத்துப்போம். மதுராந்தகத்துல மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபது வாக்குகள் வித்தியாசத்துல NDA வெற்றி பெற்றிருக்கு. அதுக்கப்புறமா மார்ஜின் பாருங்க, பத்தாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு, இருபத்தெட்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஏழு, செவன் நைன்டி ஃபோர், மூவாயிரத்தி ஐம்பத்தி நாலு, ஒன்பதாயிரம், மூவாயிரம், இருபத்தெட்டாயிரம், இருபத்தோராயிரம் என்று நல்ல ஒரு மார்ஜின்ல, அதுவும் தருமபுரி மாவட்டத்திலாம் பாத்தீங்கன்னா NDA கிளீன் SWEEP பண்ணியிருக்காங்க. பெண்ணாகரம் இருபத்தோராயிரம் வாக்குகள் வித்தியாசம், பாலக்கோடு இருபத்தெட்டாயிரம் வாக்கு வித்தியாசம், தர்மபுரி இருபத்தாறாயிரம் வாக்கு வித்தியாசம், பாப்பிரெட்டிப்பட்டி முப்பத்தி ஆறாயிரம் வாக்கு வித்தியாசம், ஹரூர் சட்டமன்ற தொகுதி முப்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல NDA வென்றிருக்கு. மயிலம் சட்டமன்ற தொகுதி இரண்டாயிரம் வாக்கு வித்தியாசம், திண்டிவனத்துல ஒன்பதாயிரம் வாக்கு வித்தியாசம், வானூர்ல இருபத்தோராயிரம் வாக்கு வித்தியாசம், கள்ளக்குறிச்சியில இருபத்தைந்தாயிரம் வாக்கு வித்தியாசம், கங்கவல்லியில ஏழாயிரம் வாக்கு வித்தியாசத்துல NDA வெற்றி பெறுது, ஆத்தூர்ல எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல NDA வெற்றி பெறுகிறது, ஏற்காடுல இருபத்தைந்தாயிரம் வாக்குகள், ஓமலூர்ல ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்கு வித்தியாசத்துல NDA வெற்றி பெறுகிறது, மேட்டூர்ல அறுநூறு வாக்குகள் வித்தியாசத்துல NDA வெற்றி பெறுகிறது. So as usual obviously Edappadi தொகுதியில தொண்ணூத்தி மூன்றாயிரம் வாக்கு வித்தியாசத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் NDAல வெற்றி பெறாரு. ஸோ அப்படிதாங்க இருபதாயிரம் வாக்கு வித்தியாசம். சேலம்லாம் பாத்தீங்கன்னா இருபதாயிரம், இருபத்தோராயிரம், இருபத்தி ரெண்டாயிரம் அப்படின்ட்டு அப்படியே வரிசையாக இருக்கு. வீரபாண்டி தொகுதியில பத்தொன்பதாயிரம் வாக்கு வித்தியாசம், அரக்கோணத்துல இருபத்தி ஏழாயிரம் வாக்கு வித்தியாசம், வாணியம்பாடியில நாலாயிரம் வாக்கு வித்தியாசத்துல NDA கூட்டணி ஒரு கம்ப்ளீட் டாமினன்ஸை இந்த வட தமிழகத்துல கொடுத்திருக்காங்க. ஏன்னா அதிமுக, பாஜக, பாமக கூட்டணி அவ்வளவு ஒரு கெமிஸ்ட்ரி உள்ள ஒரு கூட்டணியாக அமைந்திருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில். ஆனா தோத்த தொகுதின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சொற்பமான வாக்கு வித்தியாசத்துல NDA கோட்டை விட்ட தொகுதிகள், தோத்த தொகுதிகள்னு பாத்தீங்கன்னா காட்பாடி தொகுதி வெறும் எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வாக்கு வித்தியாசத்துல தான், ஜோலார்பேட்டையில ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒரு வாக்கு வித்தியாசம் தான், உத்தரமேரூர்ல ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்கு வித்தியாசம், திருப்போரூர்ல I think Visika M L A நினைக்கிறேன், அவர் வந்து விசிகா சார்பாக வெற்றி பெற்றார், பாமக அந்த தோ தோல்வி அடைந்தது. ஸோ இப்படி வந்து ஒரு நல்ல ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்குங்க. வெறும் இரண்டாயிரத்துக்குள்ள வாக்கு வித்தியாசத்துல தோத்த தொகுதிகள் நாலு. அதே மாதிரி ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு தொகுதிகள். இந்த எட்டு தொகுதிகள்லையுமே அதிமுக பாஜக பாமக கூட்டணி NDA கூட்டணியானது பத்தாயிரத்துக்கும் கீழே மூவாயிரத்துக்கும் மேல three thousand to ten thousand ஓட்டு வித்தியாசத்துல தன்னுடைய வெற்றி வாய்ப்பை இழந்தாங்க. செய்யூர், உளுந்தூர்பேட்டை, அணைக்கட்டு, குடியாத்தம், சேலம், சேலம் வடக்கு, வேலூர், கலசப்பாக்கம், பொன்னேரி இந்த தொகுதிகள்லாம் பத்தாயிரத்துக்கும் கீழே தான் வந்து ஓட்டு வித்தியாசம். ஸோ அப்படியே இந்த மார்ஜின் பார்த்தோம்னா பத்தாயிரத்துல இருந்து இருபதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றியை பறிகொடுத்த தொகுதிகள் என்று பார்த்தோம்னா NDA வந்து ஸ்ரீபெரும்புதூர்ல பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்துல தோற்கிறது, செங்கம் பதினோராயிரம் வாக்கு வித்தியாசம், காஞ்சிபுரம் பதினோராயிரம், செய்யாறு பன்னெண்டாயிரம், ஹோசூர் பன்னெண்டாயிரம், பர்கூர் பன்னெண்டாயிரம், விழுப்புரம் பதினாலாயிரம், ராணிப்பேட் பதினாலாயிரம், ஆற்காடு பத்தொன்பதாயிரம், ஆம்பூர் இருபதாயிரம். ஸோ இதுலேருந்து ரொம்ப சிம்பிளான ஒரு டெரிவேஷன் என்னன்னா பத்தாண்டுகளுக்கு பிறகாகவும் நிறைய டாமினேட்டிங் வெற்றியை அதிமுக பாமக பாஜக கூட்டணியால பெற முடிஞ்சது. அதிமுகவினுடைய பத்தாண்டு கால ஆட்சி பிறகாகவும் பெற முடிஞ்சது என்றால் இப்பொழுது ஐந்தாண்டு கால திமுக ஆட்சிக்கு பிறகாக மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அதிருப்தி அலையை அறுவடை செய்யக்கூடிய இடத்துல அதிமுக பாஜக கூட்டணி பிளஸ் இப்பொழுது பாமக வட தமிழகத்துல சேர்ந்ததுனால மிகப்பெரிய பலம் பெற்றிருக்கு என்பதில் யாருக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. வட தமிழகத்துல மீண்டும் ஒரு முறை NDA வால டாமினண்டாக பெர்ஃபார்ம் பண்ண முடியும் என்பதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. நூறு பர்சன்ட் மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
ரெண்டு மூணு பேர் அட் டுவெண்ட்டி ஏ டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி எட்டு மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும் இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.